நரைமுடி இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனை எல்லாத்தையும் சரி பண்ணி நிரந்தரமாக உங்களுடைய முடியை கருப்பாக மாற்றுறதுக்கு இந்த ஒரு இலை போதும். இதுதான் கரும்பூலா இலை. இந்த இலையை வச்சு தான் நம்ம வந்து ஹெர்பல் ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இந்த கரும்பூலாக்கு பார்த்தீங்கன்னா மெலனின் ப்ரொடக்ஷனை அதிகப்படுத்தி நம்மளுடைய ஹேரில் அந்த கிரே ஹேர் வராமல் ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் இதை நீங்கள் ஹேர் பேக்கு, ஷியக்காய் பவுடர் இது மாதிரி எதில் வேணாலும் ஹேர் கேர் ரிலேட்டடாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இலை, பழம் எல்லாத்தையுமே நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டே வரும்போது உங்களுக்கு நிரந்தரமாகவே உங்களுடைய ஹேர் நல்லா பிளாக் கலரில் வரும். அது மட்டும் இல்லாமல் நல்லா ஸ்ட்ராங்காக ஹேர் க்ரோத்தாகவும் இருக்கும். அதனால் இந்த ஒரு லீவ்ஸை எங்கே பார்த்தாலும் இனிமேல் மிஸ் பண்ணிடாதீங்க. கிடைக்கும் போது எல்லாத்தையும் வாங்கி அதை நிழல்லையே காய வைங்க, வெயிலில் போடாதீங்க. அதோட பெனிஃபிட்ஸ் எல்லாமே ரிமூவ் ஆகிடும். இந்த மாதிரி எந்த விதமான கெமிக்கலுமே இல்லாத நேச்சுரலான ஹேர் டை, ஹேர் மாஸ்க் எல்லாமே உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கொரியரை நாங்கள் சென்ட் பண்ணிடுவோம்.